இந்த 2026 தேர்தலில் தமிழக அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள், அவருடைய ரோல் பிளே எப்படியாக இருக்க போகுது?
திரு கருணாநிதியுடைய காலத்தில் அவருடைய அடையாளத்தை இழந்து விட்டது. பேரறிஞர் அண்ணாவோடும் பெரியாரோடும் பயணித்திருக்கிற திமுக, பண்டார பரதேசிகள் என்று RSSோடு எதிர்ப்பாக ஆரம்பிக்கப்பட்ட திமுக, தமிழ்நாட்டில் வாழுகிற சிறுபான்மையினர் தலித்துகள் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற திமுக, சமூக நீதி பேசக்கூடிய திமுக 98ல் தாம் சொந்த மருமக முரசொலி மாறனுக்காக ஒரு பெரிய கொள்கையை அடகு வைத்தார். இன்னைக்கு ஸ்டாலினோ இல்லது உதயநிதியோ இன்பநிதியோ அடகு வைத்தா அது வேற. ஆனால் கருணாநிதி வந்து அந்த பிதாமகன். ரவுடிகள் இஸ்லாமியர்களா இல்லையா, கிறிஸ்தவர்களா இல்லையா, நாடார்களா இல்லையா, செட்டியார்களா இல்லையா, தேவேந்திர குல வேளார்களா இல்லையா, கவுண்டர்களாக இல்லையா, முக்குலத்தோரா இல்லையா, முத்தரையர்களா இல்லையா, எங்கே இல்லை சொல்லுங்க.
எல்லா சமூகத்திலையும் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க.
அப்போ அவங்கள மட்டும் நீங்கள் கங்கணம் கட்டுவது என்ன? நாட்டில் எல்லா தலித்து பசங்களும் வேறு வேறு ஜாதி பிள்ளைகளாம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறானா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்கத்தான் செய்யுது. selvaperunthagai அவர் வீட்டில் இருக்கக்கூடிய முதுகில் இருக்கிற அழுக்கையை அவர் இன்னும் ஓட்டலை. அப்படி சொல்லியிருந்தா காங்கிரஸுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இது பிரச்சனை, நீண்டகால பிரச்சனை, ஆழமான பிரச்சனை, வடுக்களை மையப்படுத்திய பிரச்சனை, பற்றி எரியக்கூடிய குடிசைகளின் பிரச்சனை, பல படுகொலைகளுடைய பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை. selvaperunthagai அப்படி சொல்லலைன்னா அது சரிதான், ஆனால் சொன்னால் பெரிய தவறு. தலித்துகளுக்கு திருமாவளவனுக்கு திமுகவில் இருந்த வன்னியர்களும் வாக்களிக்க மாட்டார்கள். அது தவறான வாதம். ஏன்னு கேட்டால், வன்னிய சமூகத்தில் 1990லேருந்து 35 வருஷத்துக்கு மேலே எத்தனை சதவீதத்தை பெற்றாங்க பாட்டாளி மக்கள் கட்சி? கழுதை தேர்ந்து கட்டெரும்பாக அவர்களுக்கு வீழ்ச்சி தான் வந்திருக்கே தவிர உயர்வு வரல.
NRI Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமிகு sufiyan அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வாங்க சித்தார்த்.
இந்த 2026 தேர்தலில் தமிழக அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள், அவருடைய ரோல் பிளே எப்படியாக இருக்க போகுது, எப்படியாக அவருடைய வியூகம் இருக்குது அப்படின்னு உங்களுடைய பார்வை?
ஆக்சுவலி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் வந்து தற்போதைய நிலையில் திமுகவோடு சற்று முரண்பட்டார். முரண்பட்டது என்பது அவருக்கு திமுகவின் மீது ஏராளமான மன வலிகள் இருக்கிறது. வெங்கை வயல் விவகாரத்தில் அவர்கள் சரியாக நடந்து கொள்ளவில்லை. கடந்த 5 ஆண்டு ஆட்சியிலையும் சில விஷயங்கள் அவருக்கு வெளிப்படையாக அவர் சொல்ல மறுத்தாலும் நாங்குநேரி சம்பவம், இன்னும் பல இடங்களில் தலித்துகளுக்கு விரோதமான நடவடிக்கைகளில் ஆழமான காயங்கள் அவருக்கு படிந்திருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் திமுகவை விட்டு தொடர்ந்து விலகுவதற்கு அவருக்கான வாய்ப்புகளும் இல்லை. திமுகவோடு இணைந்து பயணிக்க வேண்டிய ஒரு அரசியல் நிர்பந்தத்தில் அவர் இருக்கிறார். உண்மையிலே சொல்லப்போனால் திமுக திரு கருணாநிதியுடைய காலத்தில் அவருடைய அடையாளத்தை இழந்துவிட்டது. பேரறிஞர் அண்ணாவோடும் பெரியாரோடும் பயணித்திருக்கிற திமுக, பண்டார பரதேசிகள் என்று RSSஓடு எதிர்ப்பாக ஆரம்பிக்கப்பட்ட திமுக, தமிழ்நாட்டில் வாழுகிற சிறுபான்மையினர் தலித்துகள் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற திமுக, சமூக நீதி பேசக்கூடிய திமுக 98 தாம் சொந்த மருமக முரசொலி மாறனுக்காக ஒரு பெரிய கொள்கையை அடகு வைத்தார்கள். இன்றைக்கி ஸ்டாலினோ இல்லது உதயநிதியோ இன்பநிதியோ அடகு வைத்தா அது வேற. ஆனால் கருணாநிதி வந்து அந்த பிதாமகன், அறிஞர் அண்ணா, அதற்கு முன்பு பெரியார், அதுக்கு அப்புறம் லிஸ்ட்டில் கருணாநிதி தான் வந்துடுறார். நெடுஞ்செழியன், EVK Sampath, Nanjil Manoharan, அப்புறமா மதியழகன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்துடுறாங்க. டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள்லாம் முழுக்க முழுக்க திராவிட கலாச்சாரத்தை, திராவிட பரிணாமத்தை சொன்ன திமுக RSSோடு பாரதிய ஜனதாவோடு கூட்டிணைஞ்சாங்க. இந்த வகையில் தொல் திருமாவளவனுக்கும் திமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அதாவது படிவு, கருப்பு புள்ளி அது ஒருபோதும் மாறாது. டாட்ஸ் உளுந்தா உளுந்ததான். நீங்கள் என்னதான் தொடச்சாலும் அந்த இடம் எப்படியாவது தெரியும். ஆனால் திருமாவளவனை பொறுத்தவரை ஏன் ஒரு ஸ்டெபானா இருக்கிறார் அப்படின்னா அவருடைய நிலைப்பாடு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, மதவாதத்தோடும் எனக்கு கூட்டணி இல்லை, சாதியவாதத்தோடும் எனக்கு கூட்டணி இல்லை. இன்னைக்கு அப்பா மகனுக்குள்ளே இடைஞ்சில்ல. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பிளவாக இருக்கிறது. மகள் காந்திமதி, கோப்பாமணி, அருள்மணி, இந்த மாதிரி ஒரு அணி. மற்றவர்கள் பாலு போன்றவர்களோடு NDA கூட்டணியில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பயணிக்கின்ற போது நிறுவனத் தலைவராக 90,000 கிராமத்தில் நான் தான் இருந்தேன், நான் தான் வளர்த்தேன், நான் தான் ஒன்று பண்ண ராமதாஸோடு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பேசினாங்க. பட்டு அந்த பேச்சு ஒரு பரபரப்பான பேச்சாக தமிழ்நாடு முழுவதும் சென்று கொண்டிருந்த நிலையில் திருமாவளவன் ஒன்னே ஒன்று சொன்னார், இதில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதில் எடுக்க வேண்டிய முடிவுகள் தீர்மானம் அனைத்தும் திமுகவுடைய கையில் தான் இருக்குது.
எனது கட்சிக்கான நிலைப்பாட்டை ஒரு கட்சியின் தலைவர் என்ற முறையில் நான் சொல்ல முடியுமே தவிர அடுத்த கட்சி எடுக்கக்கூடிய நிலைப்பாடு குறித்து நான் சொல்ல முடியாது. நாங்கள் எடுத்திருக்கிற ஒரு கோர் தீர்மானம், டெட்டர்மினேஷன், உறுதியான தீர்மானம், மதவாதத்தோடும் கூட்டணி இல்லை, சாதிவாதத்தோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டார். அதன் விளைவாக பாஜகவோடும் கூட்டணி இல்லை, பாமகவோடும் கூட்டணி இல்லை. நேற்றைக்கு நான் ஒரு தொலைக்காட்சியிலே பேசுகின்ற போது என்னிடத்திலே கேட்டார்கள், தலித்துகள் பலருக்கும் இவ்வளவு காலம் இன்னும் முரண் பிடிக்க வேண்டுமா? பாட்டாளி மக்கள் கட்சியோடு இன்னும் எவ்வளவு காலத்துக்குத்தான் பகையை நீங்கள் வளர்ப்பீர்கள்? தலித் கட்சிகளாக இருக்கக்கூடிய ஏனையவர்கள் எல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஜெகன்மூர்த்தி இருக்கிறார், அவரும் ஒரு பறையர் சமூகத்திற்கான ஒரு கட்சியாக சொல்கிறார்,
பிரதிநிதின்னு சொல்றார்.
அதே போன்று தேவேந்திர வேளாக்குளர் கட்சிகள், டாக்டர் கிருஷ்ணசாமி, டாக்டர் ஜான் பாண்டியன், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து கைகோர்த்திருக்கிறார்கள். வடநாட்டில் எடுத்துக்கிட்டால் ராம்லி விலாஸ் பஸ்வான், மாஞ்சி, இப்படி எல்லாருமே உள்ளே போயிட்டாங்க. ராமதாஸ் ஆதாவாரே. இப்போ நீங்கள் மட்டும்தானே இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னா, அவர் இந்த அளவுக்கு நிற்கிறதுக்கு காரணம் அவருடைய அந்த உறுதியான நிலைப்பாடு தான். திருமாவளவனை பற்றி நான் சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஏன் பாமகவோடு சேர மறுக்கிறேன்? 2011 ஒன்றா தான் இருந்தோம், தமிழ் குடி தாங்கின்லாம் பட்டம் கொடுத்தோம், பெரியவரோடு இணைந்தோம். அதுக்கப்புறம் தோல்வி நடந்துச்சு, நாம் பிரிஞ்சோம். அனைத்து சாதிகளையும் தலித்துகளுக்கு விரோதமாக நீங்கள் கூட்டினீர்கள். ஏற்கனவே தலித்துகள் என்றால் தமிழ்நாட்டில் வட மாவட்டத்தில் ஆணவ படுகொலைகள், தென் மாவட்டங்களில், வட மாவட்டங்களில் என்ன பிரச்சனை? எல்லா பெண்களையும் இந்த தலித் இளைஞர்கள் வேண்டுமென்றே திருமாவளவனுடைய தூண்டுதலின் காரணமாக
நாடக கதை செய்கிறாருங்க.
நாடக காதல் அரங்கேறுகிறார்கள் என்று ஒரு படமே மோகன்ஜி எடுத்தான். இப்போ இந்த ஹெக்டிக் இன்ஸ்டிகேஷன், மக்களை தூண்டுவது, ப்ரோவோக் பண்ணக்கூடிய நடவடிக்கையில் இருக்கிற போது உண்மையிலேயே தலித்துகளுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்தது ஒரு இஸ்லாமியர், டாக்டர்லாம் ஒன்றும் கிடையாது. யார்? பழனி பாபா. அப்போது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பிரதித்துவப்படுகிற ரெண்டும் ஒரே சமூகம்தான். அப்படி இருக்கும்போது இனவெறுப்பை சாதி வெறுப்பை தூண்டும் விதமாக திரு ராமதாஸ் மறுபடி மறுபடி நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர்கள், கவுண்டர்கள், முத்தரையர்கள், முக்குலத்தோர், நாடார், தேவர், அதே போன்று முதலியார்கள், நாயுடுகள், இந்த மாதிரி எல்லா சமூகத்தையும் ஒருங்கிணைத்து தலித்துக்கு விரோதமான ஒரு இடைநிலை கூட்டத்தை போட்ட காரணம் என்ன? அது ஒரு ஆபத்தான போக்கா இல்லையா?
கண்டிப்பா
மிகப்பெரிய ஆபத்தில்.
சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரானது.
எத்தனை தலித்து ரவுடிசம் பண்ணுறான்? ரவுடிகள் வன்னியர்கள் இல்லையா? ரவுடிகள் இஸ்லாமியர்களா இல்லையா? கிறிஸ்தவர்களா இல்லையா? நாடார்களா இல்லையா? செட்டியார்களா இல்லையா?
எல்லா சமூகத்திலையும் இருக்கிறாங்க,
தேவேந்திர குல வேளார்களா இல்லையா? கவுண்டர்களாக இல்லையா? முக்குலத்தோரா இல்லையா? எங் முத்தரையர்களா இல்லையா? எங்கே இல்லை சொல்லுங்கள்.
எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க.
அப்போ அவங்கள மட்டும் நீங்கள் கங்கணம் கட்டுவது என்ன? நாட்டில் எல்லா தலித்து பசங்களும் வேறு வேறு ஜாதி பிள்ளையெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறானா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்கத்தான் செய்யுது, நடக்கத்தான் செய்யும். எல்லா சமூகமும் நடக்கத்தான் செய்யும். அதுக்காக இனவெறுப்பை காட்டி அவர்களை ஒடுக்கிற மாதிரி அவர்களுக்கு எதிரான ஒரு ஒரு செயல்பாட்டில் இறங்குற நோக்கம் என்ன? அப்போ நான் உங்கள் கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும்? இளவரசி திவ்யா அந்த பக்கம், சங்கர் ஆணவ படுகொலைகள் அதெல்லாம் ஒரு பக்கம் போகுது. இப்போ நேற்று திருநெல்வேலியில் ஒன்று நடந்துச்சு கேடிசி நகரில், இப்போ லேசா. அப்போ நான் எப்படி அவங்களோட இணைவேன்? அது முடிவெடுக்க வேண்டிய திமுக அப்படின்னு அவர் தனது நிலையில் உறுதியாக இருக்கார். இந்த காலை கிடைத்த தகவலில் திருமாவளவனை ஒரு காலமும் வெளியே அனுப்ப மாட்டாங்க, அது உறுதியாக தெரியுது. தொடரப்போகிறார் திமுகவோடு அப்படிங்கிறது தான்.
ஆனா நேற்று நடந்த ஒரு விஷயம் சார் என்னன்னா, selvaperunthagai அவர்கள் சொன்னதாக சொன்ன ஒரு செய்தி, அதாவது அவர் வந்து ராமதாஸ் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்களும் அவங்க பேசிப்பாங்க, அவங்களுக்குள்ள இருக்க முரண்பாடுகளை, அவங்க கூட்டணிக்கு வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதாக சொல்லி ஒரு செய்தி பரவுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் அதை எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் மறுத்து அதை மறுத்து செய்தியை பதிவிட்டார்.
யாரு?
எஸ்.எஸ். பாலாஜி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய
எஸ்.எஸ். பாலாஜி.
எம்எல்ஏ அவர்கள் வந்து அதை எதிர்த்து மறுத்து கருத்து தெரிவித்தார். இந்த மாதிரி திணிக்கக்கூடாது, உங்களுடைய கருத்தை நீங்க திணிக்கக்கூடாது, உங்க கருத்தை நீங்க திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி.
யாரா? selvaperunthagai.
அதுக்கப்புறம் selvaperunthagai அவர்கள் ஃபோன்லேயே பேசி நான் அப்படி சொல்லவே கிடையாது, அது ஒரு தவறாக பரப்பப்பட்ட ஒரு செய்தி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த கருத்தை அவர் வாபஸ் வாங்கிட்டார். அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதே சார் நம்மளுக்கு.
இதில் செல்வ பெருந்தகைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? பிரச்சனை யாருக்கு யாருக்கும்?
ராமதாஸ் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல்மாவளவன்.
அது இல்லாமல் இதில் திமுக இருக்குது. கூட்டணியில் இருக்கிறதா வெளியேறதா இல்லை. selvaperunthagai அவர் வீட்டில் இருக்கக்கூடிய முதுகில் இருக்கிற அழுக்கையை அவர் இன்னும் ஓட்டலை. அப்படி சொல்லியிருந்தா காங்கிரஸுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இது பிரச்சனை, நீண்டகால பிரச்சனை, ஆழமான பிரச்சனை, வடுக்களை மையப்படுத்திய பிரச்சனை, பற்றி எரியக்கூடிய குடிசைகளின் பிரச்சனை, பல படுகொலைகளுடைய பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை. selvaperunthagai அப்படி சொல்லலைன்னா அது சரிதான். ஆனால் சொன்னால் பெரிய தவறு. ஏன்னு கேட்டால் அவர் நினைச்சிருந்தா இன்றைக்கி மத்திய அமைச்சராக இருக்க முடியும். திருமாவளவன் நினைச்சிருந்தா. என்டிஏ வந்து உடனே கூப்பிட்டாங்க. தமிழ்நாட்டு வரலாற்றில் எனக்கு தெரிய தலித்துகளை ஓரளவுக்கு ஒருங்கிணைத்த ஒரு தலைவர் தான் திருமாவளவன். அருந்ததி தனியாக இருந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் இருந்தாலும் பறையர் சமூகத்தை ஒருங்கிணைத்த மட்டுமில்லை, திருமாவளவன் நான் மறுபடியும் ஒரு காணொலிக்கு சொன்னேன், அவர் ரெண்டு சமூகத்தின் தலைவராக பரிணாமிக்கிறார். இஸ்லாமியர்களுடைய தலைவராகவும் அவர் இருக்கிறார். ஆனால் இஸ்லாமியர்கள் பெரும்பாலானவர்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. பல போஸ்ட்டுகள்லையும் நீங்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி எஸ்.எஸ். பாலாஜி ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்.
கண்டிப்பா.
அதனால தான் அவர் அந்த அறிக்கை விட்டுருக்கார். இந்த மாதிரி தவறான விஷயங்கள் பேசாதீங்க, தவறான மாடலை பொதுமக்கள்கிட்ட புது புத்தியில் பழைய வைக்காதீங்க. அப்போ உடனே அவர் selvaperunthagai, அவர் ஒரு தலித் சகோதரர் தான், அவர் மன்னிப்பு கேட்டார்.
ம்.
மன்னிப்பு கேட்டார் அல்லது அந்த மாதிரி தவறுகள் நடக்கவே இல்லை, அந்த மாதிரி செய்திகள் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி இல்லாமல் நான் ஒருபோதும் சொல்லலை. நான் அவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கூட்டணி இன்னைக்கு காலையில் பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்கு.
ம்.
ராகுல் காந்தியோடு, மல்லிகார்ஜுன கார்கேயோடு, அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய தலைவர்கள் எல்லாரும் சென்று பேச்சுவார்த்தை போகிறாங்க. இன்னும் ஃபைனலைஸ்டே ஆகலை.
ம்.
அவங்க இன்னும் முடிவு செய்யாத நேரத்தில் மற்றொரு கட்சியை பற்றி அவங்க பேச வேண்டிய தேவையில்லை.
ம்.
அவர் என்னதான் இருந்தாலும் அவர் வந்து காங்கிரஸ் கட்சி, அவர் தலித்தாக இருந்தாலும் யார் பெருந்தகை, இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்குத்தான் கட்டுப்படுவார். ஆனால் திருமாவளவன் யாரும் கட்டுப்பட வேண்டிய தேவையில்லை. அவர் தான் கட்சியினுடைய நிறுவன தலைவர்.
ம்.
அவர் சொல்வதைத்தான் மற்றவங்க கேட்பாங்க. அப்போ அவர் எடுக்கிறதுக்கு ரைட் இருக்குது.
ம்.
அதில் மற்றொரு விஷயம் என்னென்னா, இப்போ நேற்று கூட ஒரு காணொலியில் கேட்டாங்க, எத்தனை காலத்துக்கு இவ்வளவு முரண்? அது சரிதான், எப்பவுமே முரண் இருக்கக்கூடாது, பகை நீட்டக்கூடாது, உடனடியாக சமாதானத்துக்கு வந்துடணும். அது அவருக்கு தெரியும், யாருக்கு? திருமாவளவனுக்கு எப்போ சமாதானத்துக்கு வரும், எப்படி வரணும்னு. அதுக்கு தலித் சமூகத்தில் சிலருடைய குரல்கள், யாருடைய குரல்கள்? பலருடைய குரல்கள்.
ம்.
தலித்துகளுக்கு திருமாவளவனுக்கு திமுகவில் இருந்த வன்னியர்களும் வாக்களிக்க மாட்டார்கள்.
ம்.
அது தவறான வாதம். ஏன்னு கேட்டால், வன்னிய சமூகத்தில் 1990லேருந்து 35 வருஷத்துக்கு மேலே எத்தனை சதவீதத்தை பெற்றாங்க பாட்டாளி மக்கள் கட்சி? கழுதை தேர்ந்து கட்டரும்பாக அவர்களுக்கு வீழ்ச்சி தான் வந்திருக்கே தவிர உயர்வு வரல. அவர் போராளியாக இருந்தார் பழனி பாபாவோடு. அவருடைய பழைய பேச்செல்லாம் சூப்பராக இருக்கும். இறந்து போன ஒரு பழைய சமூகத்தினுடைய பிணத்தை தலையில் தூக்கி கொண்டெல்லாம் வந்தக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய தலைவராக வந்தவர். இடையில் அவர் இடைமாறி தலித்துகளுக்கு எதிரான கருத்துகள், வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை, இது மாதிரி விஷயங்கள்ல அவர் தடம் புரண்டார்.
இல்ல, எந்த புள்ளி அவர் அப்படி மாத்துச்சு சார்?
எந்த புள்ளி மாற்றுது அப்படின்னா கூட இருக்கிறவங்க தூபம் போடுறதான்.
ஏதாவது சம்பவம் நடந்திருக்கு. தலித் இளைஞர்கள் வன்னியர் இளைஞர்களை லவ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பேசி முடித்து சரி பண்ணணும். நல்லது, அந்த திருமணத்தை நடத்தி வைக்கணும். அதான் முறை. இந்த நடத்தி வைக்கிறதுக்கு முறை என்ன கோளாறுனா, அவங்க தெரிஞ்ச தெரியாமையே சனாதனத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போது எனக்கு தெரிய ஒரு 2-3 முஸ்லீம் பெண்கள் தலித் இளைஞர்களை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த திருமணத்துக்கும் நான் கூட போயிருக்கேன். அந்த பெண் பல நூறு வருஷமாக இஸ்லாமிய பெண். அந்த பையன் அவன் வந்து ஒரு பறையர் சமூகத்து பையன். பையன் ரொம்ப அழகான பையன், பொண்ணு நல்ல மேல, ரெண்டு பேரும் ஒன்று தான். இப்போ அவங்க வச்சாங்க, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது அவங்களுடைய கொள்கை. நாங்கள் ஒரு இறைவனை நம்புகிறோம், நீங்கள் பல சாமிகளை. பையன் ஒத்துக்கிட்டால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ அந்த முஸ்லீம் சமூகத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உடனடியாக அவன் மதம் மாறினான், இஸ்லாத்தை ஏற்றான். நிர்பந்தம் இல்லை, சொன்னாங்க, ஏற்றுக்கிட்டான். நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு ஒரு இறை கொள்கைன்னா பணத்தை கல்யாணம் முடித்தா இன்றைக்கி குழந்தைலாம் பெற்று சூப்பராக இருக்காங்க. அப்படி ஒரு நிலை இங்கே வரமாட்டேங்கல. எங்க ஹிந்து சமூகத்துக்குள்ளே அப்படி வரமாட்டேங்கல, கிறிஸ்தவ சமூகத்துக்குள்ளே அப்படி வரமாட்டேங்க,
அதாவது சொல்லலாம், அதாவது நீங்க எங்க ஜாதி கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னா எங்க ஜாதியை நீ ஏத்துக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முறை இங்க இல்லை, வராது.
வரமாட்டேங்குது. இப்போ அவங்க இப்போ இஸ்லாமியர்கள் உடனே வந்து மதம் மாற மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு இந்து பையனை கல்யாணம் முடிக்க தயார், ஆனால் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது அவங்க வைக்கக்கூடிய முக்கியமான இது. நீங்கள் ஏற்றுக்கொள்ளலைன்னா அவன் விட்டுட்டு போயிரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்காக ஆணவ படுகொலை செய்ய மாட்டான். அப்படி யாரும் ஒரு ஆணவ படுகொலை நடந்த மாதிரி இந்த மாதிரி வெட்டி குத்து செய்கிறதெல்லாம் இல்லை. இந்த விஷயத்தில் சொல் திருமாவளவன் தயாராக இருக்கார். அதை செய்ய வேண்டிய பொறுப்பும் கடப்பாட்டில் இருக்கக்கூடிய பெரியவர் தவறிட்டார். ஒருவேளை நாம் இது ஒரு தவறான மாடலாக ஆகிவிட்டால் நம்ம மேடையில் எல்லாரும் பேசுவாங்க, ஆனால் செயல்பாட்டில் தான் அவர்கள் தலைவர்களாக உறுதியாக இருக்கிறாங்களான்னு தெரியும். ஆரம்பத்தில் அனைவருக்குமான ஒடுக்கப்பட்டவர் அந்த குழுவில் இருந்தவர் தான் ஜான் பாண்டியன்லாம் அதில் பொறுப்பில் இருந்தார். பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருந்தார். இன்றைக்கி தமிழா தமிழா பாண்டியன் அவரோடு தான் இருந்தார். ரவீந்திரன் துரைசாமி இருந்தார். இப்படி நல்லா இருந்தார். பழனி பாபா இருந்தார். அந்த காலம் வேறு. இன்றைக்கி எல்லாருமே சனாதனவாதிகளாக மாறிட்டாங்க. இன்றைக்கி ஜான் பாண்டியன் கூட்டத்தில் இருக்கார், ரவீந்திரன் துரைசாமியும் பாஜக ஆதரவாக பேசுகிறாரு. இன்றைக்கி டாக்டர் அன்புமணியும் அவர் அப்பாவோ எல்லாருமே பாஜக கூட்டணி தான் இருக்காங்க. காலத்தில் மாறி விடுகிறார்கள். ஆனால் எந்த காலத்திலும் மழை பெய்தாலும் இடியிடித்தாலும் ஆடைக்கும் கோடைக்கும் அசையாமலும் ஆடாமலும் ஒரு தலைவன் எவன் கொள்கையில் இருக்கிறானோ அவன்தான் தலைவனாக இருப்பான். பெரியார் கடைசி வரைக்கும் யாருதான் அவன் எவன்கிட்டையும் போய் அஞ்சலை கடைசி வரைக்கும். ஆனால் கருணாநிதி அப்படி இல்லை. மருமகனுக்கு ஆசைப்பட்டு பண்டார பிரதேசின்னு 97 சொன்ன மனுஷன் 98 கூட்டணி வச்சிட்டார். அதுதான் பெரியார். புரியுதா உங்களுக்கு? அந்த வழியில தான் திருமாவளவன் பயணிக்கிறார். அவர் சமாதானத்தை நோக்கி நாளை சேரலாம், அதில் ஒன்றும் தவிர. சமாதானம் உலகத்திலே பெரிய வலிமையான ஆயுதம்.
ஒரு கோழையினுடைய பயத்தை விட, ஒரு வீரனுடைய சக சக்தியை விட இறங்கி போய் சமாதானம் பண்ணனுடைய ஆயுதம் ரொம்ப பெருசுக்கிறார் நபிகள் நாயகம். சமாதானம் பெரிய ஆயுதம், விட்டு கொடுப்பது பெரிய ஆயுதம். ஆனாலும் மானம், மரியாதை, கண்ணியம், தன் சமூகத்திற்கான புறக்கணிப்பு, அதற்கான நீதி, அதுதான் முக்கியம் என்று நான் பார்க்கிறேன்.
அதை விட மேலானது. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.